அனைவருக்கும் வணக்கம். குளத்தூர்லேருந்து விஸ்வநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா NS125 BS6 வண்டி. இந்த வண்டி என்ன கம்ப்ளைண்ட்னா, வண்டி ஸ்டார்ட் ஆகும், வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு அடிச்சு வண்டி ஆஃப் ஆகிடும். மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும், அடிச்சு அடிச்சு வண்டி ஆஃப் ஆகிடும். சென்சார் 8 என்ஜினே இருக்குது. சரி சார், நம்ம ஓபிடிகேல் போட்டு செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டியில் என்ன ஃபால்ட்டு கோடு காட்டுது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து map sensor 1P0105 map sensor fault code. இது என்ன பண்ணிங்க, கிளியர் பண்ணியிருக்கோம். இது ஓகேங்களா? இது பெண்டிங்லேயே இருந்துச்சு, பெண்டிங்கில் தான் கம்ப்ளைண்ட் காமிச்சிச்சு. இது கிளியர் பண்ணியிருக்கோம். கிளியர் பண்ணிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது டீக்ளியர் ஆயிடுச்சு, ஃபால்ட்டு வரல. அதுக்கப்புறம் வண்டி ஓட்டும் போது வண்டி ஃப்ரீயாக வண்டி ரேஸ் ஆகுது, வண்டி எதுவுமே அடைக்கல. சப்போஸ் இந்த மாதிரி பல்சரில் 125 கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா 1க்கு 2 தடவை நம்ம கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு மறுபடியும் மேப் சென்சார் கம்ப்ளைண்ட் வந்தால் அப்போ மாற்றிட்டு இல்லை அதை ஃப்ளாஷ் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி நிறைய பேர் வந்து பல்சர்னாவே மேப் சென்சார் ஃபால்ட்டு சொல்லிட்டு மாற்றுறாங்க. பட் இந்த வண்டியில் அந்த கம்ப்ளைண்ட் வரல. இது கஸ்டமர்கிட்ட ஓட்டி பார்க்க சொல்லியிருக்கோம். நன்றி, வணக்கம். இது சின்ன பதிவு தான் இது. நன்றி, வணக்கம்.